சிசேரியன் பிரசவம் அதை தொடர்ந்து வர பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சில சந்தர்ப்பங்களில் மருத்துவ காரணங்களால் சிசேரியன் பிரசவம் தான் பாதுகாப்பானது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சஜஸ்ட் பண்ணுறாங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா அவசியமே இல்லை அப்படின்னு சொன்னாலும் சிசேரியன் டெலிவரி தான் வேணும் அப்படின்னு சொல்கிற மக்களும் இப்போ அதிகரிச்சுட்டு வராங்க அப்படின்றது தான் உண்மை. சிசேரியன் பிரசவமான பெண்களுக்கு உடல் வலி, வயிற்று வலி, தலைவலி, முதுகு வலி, அதிக உதிரப்போக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது அவங்கவுங்க உடம்புவாக பொறுத்து மாறும். தாயிடமிருந்து சிசுவுக்கு உணவு அப்புறம் ஆக்சிஜனை எடுத்து செல்றதுக்கு பார்த்திங்கன்னா நஞ்சுக்கொடி. இந்த நஞ்சுக்கொடி தாய் அப்புறம் குழந்தைக்கு ஒரு இணைப்பு பாலமாக இருக்குது. இந்த நஞ்சுக்கொடி வந்து பிரசவத்துக்கு பின்னாடி கர்ப்பப்பையிலேருந்து தானாகவே பிரிஞ்சு வந்துடணும். ஆனால் சிசேரியன் பிரசவத்தில் நஞ்சு கொடியை கர்ப்பப்பையில் ஒட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் என்னென்னா அடுத்த பிரசவத்தின் போது தாய்க்கு அதிக ரத்தப்போக்கு ஏற்பட்டு பிரசவம் சிக்கலாகலாம். சிசேரியன் பிரசவம் செய்கிறதுனால தாயோட கர்ப்பப்பையும் நீர்ப்பையும் ஒன்னோட ஒட்டிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இதனால் என்னென்னா அடுத்த குழந்தையும் சிசேரியனாக இருக்கிற பட்சத்தில் அதிக ரத்தப்போக்கு ஏற்படும். சிசேரியன் பிரசவத்தில் குறை மாத குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பிரசவம் நேரத்துலையும் சரி, இல்லை பிறந்து கொஞ்ச நேரம் கழித்து மூச்சு திணறல் ஏற்படுறது, அந்த குழந்தையோட வயிற்றுக்குள்ளே ரத்த ஓட்டம் சுருங்குறது, அதனால மலக்குடல் இன்ஃபெக்ஷன், ரத்தப்போக்கு ஏற்படுறது, தொற்று நோய்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அந்த குறைமாத குழந்தைக்கு பிறந்த 3 நாட்களில் ஏற்படலாம். அதே மாதிரி நிறை மாதமாக இருக்கும்போது 37லேருந்து 40 வாரங்களுக்கு முன்னாடி கர்ப்பிணிகளுக்கு சிசேரியன் ஆப்ரேஷன் செய்யறது அப்படிங்கிறது தாய்க்கும் சேய்க்கும் ஆபத்தை ஏற்படுத்தும். இப்போ நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அது கண்கூட தெரியலனாலும் கூட அவங்களுக்கான சைடு எஃபெக்ட்ஸ் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களுக்கு பாதிப்பு உண்டாக்குற மாதிரி தான் இருக்கும். சுகப்பிரசவத்தில் சிரமங்களை எதிர்கொண்டு வெளிவர குழந்தைகள் எதிர்காலத்தில் உடல் அளவுலையும் மனதளவுலையும் தைரியமானவங்களாகவும் திறமையானவங்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காகவாவதும் நம்ம சிசேரியன் பிரசவங்களை தவிர்த்து சுகப்பிரசவத்துக்கு தயாராகணும். இப்போ சிசேரியன் பிரசவத்தை தவிர்க்கிறது அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணணும்னா கன்சீவாக இருக்கும்போது இடுப்பு எலும்பு பகுதிக்கு பயிற்சி கொடுக்கறது சுகப்பிரசவத்துக்கு வழிவகுக்கும். குழந்தையோட தலை உடம்பு வெளியேற வகையில் பெண்ணின் பிறப்புறுப்பு விரிஞ்சு கொடுக்கறதுக்கு இடுப்பு எலும்பு சுற்றியுள்ள தசைகளும் உறுப்புகளும் நல்லா ஒத்துழைக்கணும். நடைப்பயிற்சி, அப்புறம் வந்துட்டு டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு யோகா செய்கிறது, கால்களை நீட்டி மடக்கிறது, இந்த மாதிரி எளிய உடற்பயிற்சிகள் வந்துட்டு நம்ம சுகப்பிரசவத்துக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி கர்ப்ப காலத்தில் உறங்குவது, நம்ம தூங்கும் போதும் சரி உட்காரும் போதும் சரி ஒரே நிலையில வந்துட்டு நிலை கொள்கிற ஓய்வு தேவையில்லை. நம்ம வந்து நம்ம வீட்டில் நம்ம செய்கிற அன்றாட வேலைகளை குனிர்ந்து நிமிர்ந்து செஞ்சோம்னாவே போதும், நம்மளுக்கு வந்து சுகப்பிரசவம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு அச்சீவ் பண்ணிட முடியும். அதே மாதிரி துரித உணவு, அதாவது இந்த ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அது அப்புறம் வந்துட்டு ரொம்ப இனிப்பு, உப்பு, கொழுப்பு நிறைஞ்ச உணவுகளை தவிர்க்கிறது, சத்தான உணவுகளை சாப்பிட்றது, உடம்பையும் மனசையும் ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் வச்சுக்கிறது, இதெல்லாமே சுகப்பிரசவத்துக்கு உதவி செய்யும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.